வணக்கங்க. இந்த கோயிலில் தான் நம்ம நிம்மிக்கு நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. நல்ல பெரிய கோயில். இந்த கோயில் பேர் வந்து கோச்சடை முத்தையார் கோவில். நல்ல பெரிய கோயிலாக இருக்குது. இங்கேயே நிச்சயம் முடிஞ்சோன்னே சாப்பிட்டு வெளியே வர்றோம். மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிருச்சு, பயங்கர மழை. அப்புறம் நான் எங்கள் எனக்கு ஒரு நாள் ஆசை பாண்டிமுனி கோயிலுக்கு போகணுன்னு. எங்கள் வீட்டுக்காரவங்ககிட்ட சொன்னால், எங்கள் பாண்டிமுனி கோயிலுக்கு போவோம் அப்படிங்க. அம்மா வந்துட்டு வாங்க நம்ம அந்த கோயிலுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சி நாங்கள் இங்கே கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் இங்கேயும் மழை தான். நாங்கள் வர நேரம் பார்த்தா சாயந்தரத்தில் தான் வந்தோம். ம நாங்கள் வந்தப்போ ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு. காலையிலலாம் சரி கூட்டமாக இருந்துச்சாம். இப்போ ச நாங்கள் வந்த நேரம் அவ்வளோவா கூட்டம் இல்லை. அதனால நல்லா சாமி கும்பிட்டுட்டோம். போய் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு பார்த்தா நிறையா பேர் வேண்டிக்கிட்டு ஆடு மாடு கோழி எல்லாம் வாங்கி விட்டுருந்தாங்க. நிறைய பேர் குழந்த இல்லாதவங்க தொட்டில் வாங்கி நிறையா கட்டியிருந்தாங்க இந்த கோயிலில். இவர் நல்ல சக்தி உள்ளவர். முனி என்னது பாண்டி முனீஸ்வரர் அப்படின்ட்டு எங்கள் குலதெய்வம் முனீஸ்வரர் தான். பார்த்தா கொள்ள நாளாக எனக்கு இங்கே வரணும்னு ஆசையாக இருந்துச்சு. நானும் ரெண்டு மூணு தடவை மதுரைக்கு வந்திருக்கேன். ஆனால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். இந்த கோயிலுக்கு நான் வந்ததே கிடையாது. அதனால் இந்த தடவை வந்து நல்லா வந்து சாமி கும்பிட்டாச்சு. அது உள்ளே ரெண்டு தடவை போய் சுற்றி போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்க வந்தோடனே எங்கள் வீட்டுக்காரவங்க கூட ஒரு தடவை போய் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். வந்து போ வெளியே இறங்கணுன்னு பார்த்தா மழை சரி மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. சரின்ட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி மாட்டுத்தாவணை போய் இறங்கிட்டோம். நாங்கள் நாகப்பட்டினம் பஸ்ஸு வரும்னு பார்த்தா நாகப்பட்டினம் பஸ்ஸு வரல. அப்புறம் திருவாரூர் பஸ்ஸு தான் வந்துச்சு. சரி அங்கே போய் மாறிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் திருவாரூர் பஸ்ஸில் ஏறி வந்துட்டோம். வந்தால் ஒரு ரெண் ஒன்றரை மணிக்கு திருவாரூரில் கொண்டு வந்து விட்டாங்க. அங்கேருந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் நாகப்பட்டினம் பஸ்ஸு வந்துருச்சு. அப்புறம் ப நாகப்பட்டினம் பஸ்ஸில் ஏறி இங்கே வீட்டுக்கிட்டே வந்து இறங்கணுன்னு பார்த்தா மழை, பயங்கர மழை. கீழே இறங்க முடியல, பஸ்ஸுலேருந்து கீழே இறங்க முடியல, தண்ணி முட்டிக்கால் வரையும் போய்கிட்டு இருக்குது. அதனால சரின்ட்டு எங்கள் வீட்டுக்கிட்டே இறங்கலை, போய் தங்கச்சி வீட்டுக்கிட்டே போய் இறங்கி தங்கச்சி வீட்டில் போய் வீட்டில் போய் தங்கிட்டோம். அப்புறம் மறுநாள் தங்கச்சி வீட்டிலேயே சாப்பிட்டு விட்டுட்டு அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே சாயந்தரம் தான் இங்கே நம்ம வீட்டுக்கே வந்தோம் நாங்கள். நீங்கள்லாம் வந்துட்டு பாண்டிமுனி கோயிலுக்கு போயிருக்கீங்களா, இந்த முத்தையார் கோயிலுக்கு போயிருக்கீங்களான்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.